சீமான் ஏன் வந்து காரைக்குடி தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் காரணம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற அரணையூர் தான் சீமானோட சொந்த ஊர். அந்த வகையில் தன்னோட சொந்த மாவட்டம் அப்படின்ற அடிப்படையில் வந்து காரைக்குடி தொகுதியை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. காரைக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகள் தான் போட்டியிடுறாங்க. தொடர்ச்சியா ஒரே ஆட்கள் அந்த தொகுதியில் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சு அப்படி ஸ்ட்ராங்கா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ சீமான் வந்து நிற்கும் போது சீமானுக்கு வந்து இயல்பாகவே அந்த தொகுதி வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அந்த காரைக்குடி தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து வாங்கியிருக்காரு. சீமான் நிறுத்தின ஒரு வேட்பாளரை இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கினா சீமான் வந்து எவ்வளவு ஓட்டு வாங்குவார் அப்படின்னு இப்பவே அங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் ரொம்பவே ஆர்வமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆர்வமா வேலைன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, சமீபத்துல காரைக்குடி தொகுதியில தான் அவங்களோட அந்த மாவீரர் தினம் கொண்டாடப்பட்டது. அதுவுமே மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டமா தமிழ்நாடை திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் இருந்தது. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா காரைக்குடியில எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கு. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா சமூகம் சார்ந்து கூட வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் அதிகம், இந்த சமூகத்தோட ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இல்லாமையும் இருக்கு. ரெண்டு நகராட்சிகள் வரக்கூடிய வரக்கூடிய பகுதியாகவும் இருக்கு. பொதுவாக வந்து கிராமங்கள் சார்ந்து தான் வந்து அந்த வாக்குகள் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். காரைக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் காரைக்குடி நகராட்சி, தேவகோட்டை நகராட்சின்னு ரெண்டு நகராட்சி வருது. ஸோ நகர்ப்புறத்துல நமக்கான ஆதரவு இருக்கும் அப்படின்னு சீமான் வந்து விரும்புறாரு.